ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நீங்கள் என்ன வேணால் மேனிஃபெஸ்ட் பண்ணலாம், அதை எப்படி அடையலாங்கிறதான் பார்க்க போகிறோம். என்னோடய வாய்ஸ் கொஞ்சம் சேஞ்சாக இருக்கும், கொஞ்சம் அதுக்கு சாரி. நீங்கள் என்ன வேணால் மேனிஃபெஸ்ட் பண்ணலாம். உங்களோட கோல் வந்து எதுவாக வேணால் இருக்கலாம், பெரிய கோல், சின்ன கோல், எதுவாக வேணால் இருக்கலாம் உங்கள் கோல். அதை நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ண போகிறீங்க. அதுக்கு எந்த மெத்தடும் தேவை கிடையாது. நீங்கள் எதுவும் எழுத போகிறதில்ல, ஃபீலிங்ஸ் கொடுக்க போகிறதில்ல, நீங்கள் எந்த ஒரு எனர்ஜியும் ஸ்பெண்ட் பண்ண போகிறதில்ல. ஆனால் நீங்கள் அதை மேனிஃபெஸ்ட் பண்ண போகிறீங்க. எப்படின்னு தானே பார்க்குறீங்க. அதுக்கு பேர் தான் ரோபோட்டிக் அஃபர்மேஷன். ரோபோட்டிக் அஃபர்மேஷன் ரோபோட்டிக் அஃபர்மேஷன்னா ஒரு வார்த்தையை திரும்ப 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 சொல்லிகிட்டே இருக்கிறது தான் ரோபோட்டிக் அஃபர்மேஷன். இப்போ நீங்களே ஒரு குழந்தைகிட்ட சொல்லி சொல்லி பாருங்களேன், நீ வேஸ்ட்டு வேஸ்ட்டுன்னு சொல்லி சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த குழந்தை வேஸ்ட்டாக தான் போகும். நீங்களே நம்ம லைஃப்பில் ரியலைஸ் பண்ணி பார்த்துருப்பீங்க, நம்மளை இப்படி சொல்லி சொல்லி தான் நம்ம இப்படி ஆகிட்டோம். இந்த மாதிரி ஒரு வார்த்தைக்கே நிறைய சக்தி இருக்குது. உங்களுக்கே தெரியும் நீங்கள் பேசுகிற வார்த்தைக்கு சக்தி இருக்குன்னு. ஸோ நீங்கள் ஒருத்தவங்க கிட்ட யார் என்ன சொன்னாலும் ஹர்ட் ஆகும். அதே அவங்க திரும்பி அந்த வார்த்தையை சொன்னால் உங்களுக்கும் ஹர்ட் ஆகும். இந்த மாதிரி வார்த்தைக்கு பெரிய சக்தி இருக்குது. ஸோ ரோபோட்டிக் அஃபர்மேஷன் நீங்கள் பண்ண போகிறீங்க. ரோபோட்டிக் அஃபர்மேஷனாக நீங்கள் எந்த ஃபீலிங்கும் செலவு பண்ண தேவையில்லை. ஆனால் கிளியராக ஒரு கோல் எடுத்துக்கோங்க. அந்த கோல் என்ன வேணால் இருக்கலாம், உங்களுக்கு என்ன கோலோ அது அதை எடுத்துக்கிட்டு அதை நடந்து முடிஞ்ச மாதிரி நீங்கள் சொல்லுங்கள். இதை வந்து நீங்கள் எத்தனை டைம் எழுதணும், இந்த மெத்தடில் எழுதணும் அப்படிலாம் கிடையாது. உங்களுக்கு எப்பப்போ டைம் கிடைக்குதோ அப்பப்போ சொல்லுங்கள். இப்போ உங்களுக்கு வேலை தான் வேணும்னா எனக்கு Job கிடச்சிருச்சு, இல்லைனா எனக்கு பிடிச்ச வேலை நான் பார்த்து கொண்டிருக்கிறேன், அந்த மாதிரி. இதுக்கு நீங்கள் ஃபீலிங் பண்ணணும், விஷுவல் பண்ணணும் அப்படிலாம் கிடையாது. அந்த எனர்ஜியை கொடுக்கணும் அப்படிலாம் கிடையாது. நீங்கள் சும்மா ரோபோட்டு மாதிரி சொல்லிகிட்டே இருங்க. அதுதான் இதோட கான்செப்டே. ஒரு வார்த்தையை நீங்கள் சொல்ல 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 அது மனசில் பதிஞ்சு அது அப்படியே நடக்கும். உங்களுக்கு எப்போல்லாம் டைம் இருக்கோ, நீங்கள் நிறைய எனர்ஜியை வேஸ்ட் பண்ணுறீங்கல்ல, நிறைய நெகட்டிவ் தாட்டு கொடுக்குறீங்க, நிறைய கன்ஃபியூஷனுக்கு ஃப்யூச்சருக்குலாம் யோசிக்கிறீங்கள்ல, அப்போல்லாம் இதை சொல்லி சொல்லி பாருங்கள். இப்போ உங்களுக்கு மேரேஜ் தான் கோல்னால், எனக்கு கல்யாணம் நடந்துருச்சு, நான் ஹாப்பியாக ஃபேமிலியாக இருக்கேன், என் மேரிட் லைஃப்பில் நான் சந்தோஷமாக வாழ்ந்துட்டுருக்கேன், என் மேரிட் லைஃப்பில் நான் சந்தோஷமாக வாழ்ந்துட்டுருக்கேன், அந்த மாதிரி. Jobனா என் Jobல நான் சந்தோஷமாக இருக்கேன், அந்த மாதிரி உங்களுக்கு என்ன கோலோ அந்த கோலை ஃபுல்லாக நீங்கள் சொல்லிகிட்டே இருங்க. எத்தனை டைம் வேணால் சொல்லலாம். ஒரு ஒரு டைம் கூட சொல்லலாம், நூறு டைம் சொல்லலாம், அது உங்களை பொறுத்தது. ஆனால் ரோபோட் மாதிரி எப்பப்போ டைம் கிடைக்குதோ அப்பப்போ அந்த வார்த்தையை சொல்லிக்கிட்டே இருங்க. நான் கோடீஸ்வரன், என்கிட்ட பணம் நிறையா இருக்குது, இந்த மாதிரி உங்கள் கோல் என்ன அதுக்கு ரிலேட்டடான வார்த்தைகளை நீங்கள் சொல்லிகிட்டே இருங்க. அப்படி அதுக்கு ரிலேட்டடாக உங்களுக்கு சொல்ல தெரிலனா நீங்கள் ஸ்க்ரீனில் தர வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம ஃப்ரீயாகவே கவுன்சிலிங் கொடுத்துட்ருக்கோம், உங்களுக்கு நான் அதை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த மாதிரி வார்த்தைகளை நீங்கள் ரிப்பீட்டடாக சொல்லிகிட்டே இருங்க. ஒரு நாளைக்கு எத்தனை டைம் வேணால் சொல்லலாம். நம்ம சும்மா இருக்க டைம், குளிக்கிற டைம், அப்போல்லாம் நீங்கள் சொல்லிகிட்டே இருங்க. ஸோ இதை நம்பிக்கையோடு ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். இதை நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கிறீங்கன்னா ரெடின்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, thank you, thank you universe.